எதிரில் உட்கார்ந்திருந்த நண்பருடன் வியாபாரம் சம்பந்தமாக பேசி முடித்து அவரை அனுப்பிவிட்டு ஆசுவாசமாக உட்கார்ந்திருந்த போது பேரன் விடுமுறைக்கு அப்பா வீட்டிற்கு வந்திருந்த என் பெண், அப்பா உன் பீரோவை சுத்தம் பண்ணப்ப இந்த பேப்பர் கட்டு கட்டி இருந்தது, படிச்சு பார்த்தேன், நல்லா இருக்கு. ஆனா பேப்பர் தான் பழுத்து எழுத்தெல்லாம் சரியா தெரிய மாட்டேங்குது. நீ கவிதையெல்லாம் எழுதுவியா? சொல்லிக்கொண்டே அந்த பேப்பர் கட்டை என் கையில் திணித்தாள். அந்த கட்டை மெதுவாக வாங்கி தடவினேன். நானே என் வாழ்க்கையை பின்னோக்கி பார்ப்பது போல இருந்தது. நூர்ஜஹான் அழகான பெண் மட்டுமல்ல, கொஞ்சம் புத்திசாலி கூட என்று தெரிந்தபோது எனக்கு வயது 10 இருக்கலாம். அப்பொழுது 5ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன் என்று நினைக்கிறேன். நாங்கள் எல்லோரும் ஒரே வகுப்பு. அதுவும் பள்ளிக்கு செல்ல 2 கிலோமீட்டர் நடக்கும் போது அவளும் அவள் தோழிகளும் மற்றும் என்னுடைய சக தோழர்களும் 10-20 பேர் நடந்து செல்வோம். வழியில் இருக்கும் ஒவ்வொரு புளிய மரத்திலும் காய் காய்க்கும் வரை காத்திருக்க எங்களுக்கு பொறுமை இருக்காது. மரமேறி பிஞ்சு காய்களையும் கொழுந்து இலைகளையும் கிள்ளி போட்டும் பூக்களை உதிர்த்தும் விடுவோம். நூர்ஜகானும் அவள் தோழிகளும் கீழே கிடக்கும் புளியம் பிஞ்சுகளையும் பூக்களையும் தளிர் இலைகளையும் பொறுக்குவதை நான் மேலே இருந்து பெருமையாய் பார்ப்பேன். நண்பர்களுக்கு ஒரே பொறாமையாக இருக்கும். என்ன ஒரு வருத்தம் என்றால் எங்கள் ஒருவருக்கு கூட கிளிசல் இல்லாத கால் சட்டை இருந்ததாக ஞாபகமில்லை. அதேதான் நூர்ஜகானுக்கும் அவள் தோழிகளுக்கும். பாவாடை சட்டைகளில் கிளிசல்கள் இருந்தாலும் அவர்களின் அம்மாமார்களின் சாமர்த்தியத்தால் அழகாக ஒட்டு போடப்பட்டிருக்கும். இதை சொல்ல காரணம், கீழே விழும் பூ பிஞ்சுகளை எடுத்து நாங்களோ அல்லது பெண் பிள்ளைகளோ சட்டையிலோ போட்டுக்கொள்ள வசதி இல்லை. முடிந்தவரை புத்தக பையில் தான் திணித்துக் கொள்வோம். அப்பொழுதெல்லாம் கித்தான் கணக்காயிருக்கும் பைகள் அதுக்குள் போட்டுக்கொண்டால் வெளியே தெரியாது என நினைத்துக் கொள்வோம். ஆனால் வகுப்புக்கு போனவுடன் மற்ற ஊர் பையன்கள் எங்களுக்கு கலாக்காய் பறித்து வைத்திருப்பார்கள். பண்டமாற்றிக் கொள்வோம். சில நேரங்களில் மூக்கு சிலை பழம் என்று சொல்வோம். அதை பறித்து கொண்டு வந்திருப்பார்கள். ருசியாக இருக்கும். அப்பொழுது காமராசர் இருந்தாரா பக்தவச்சலம் இருந்தாரா சரியாக ஞாபகமில்லை. மதிய உணவு போடுவார்கள். அதுதான் எங்களுக்கு திருப்தியான உணவு. கோதுமை ரவை போல இருக்கும், கேர் என்பார்கள். இல்லை என்றால் மஞ்சள் கலரில் மாவு போல இருக்கும், அது கிழங்கு மாவு என்று சொல்வோம். இந்த இரண்டில் ஒன்று போடுவார்கள். தட்டில் சுட சுட விழுந்ததின் மேல் கரும்பு சர்க்கரையை தூவிக்கொண்டே செல்வார்கள். தட்டை வலித்து வலித்து சாப்பிடுவோம். வீட்டுக்கு வந்தால் ஒருவர் வீட்டிலும் அரிசி சோறு கிடைக்காது, கஞ்சிதான். அதுவும் மக்காச்சோள மாவு, இல்லை என்றால் சோள அரிசி. நன்றாக தான் இருக்கும், ஆனால் தொடர்ந்து சாப்பிட சிரமப்படுவோம். உங்களுக்கு நூர்ஜகான அறிமுகப்படுத்தி விடுகிறேன். அவளுக்கு கீழே 3, மேலே 2. அவர்கள் அப்பா அம்மா அவர்களின் பாட்டி ஆக மொத்தம் 9 பேர். எல்லோருக்கும் படியளக்க அவர் அப்பா தான் பாடுபட வேண்டும். அதை தொட்டாற்போல் நாயர் வீடு. அவரின் வீட்டிற்குள் 4 குழந்தைகள். அடுத்து மைசூர்காரர் வீடு, அவர்களுக்கும் வீடு நிறைய குழந்தைகள். அடுத்து எங்கள் வீடு, என்னோடு சேர்த்து வீட்டில் 7 பேர். அடுத்து மதுரையிலிருந்து வந்த குடும்பம். இப்படி 7 வீடுகள் கொண்ட தொடர் வீடுகளாக தான் இருக்கும்.
அனைத்து வீடுகளும் நீளமாக, வாசல்கள் கொஞ்சம் அகலமாக தான் இருக்கும். 7 7 வரிசை தொடர்களாக வீடுகள் படிப்படியாக அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு மலையின் அடிவாரத்திலிருந்து பார்த்தால் படிப்படியாய் தெரியும். எல்லா தொடர் வீடுகளுக்கும் செல்ல கீழிருந்து ஒரே நேர்கோட்டில் படி அமைக்கப்பட்டிருக்கும். படியேறி அந்தந்த தொடர் வீடுகளுக்கு செல்பவர்கள் பிரிந்து செல்லலாம். இப்படி ஒவ்வொரு வீட்டு தொடரும் ஒரு பாரத விலாஸ் தான். நூர்ஜகான் வீட்டில் ரம்ஜான் அன்றுதான் எல்லோருக்கும் துணி எடுக்கப்படும். அதை போட்டுக்கொண்டு வந்து எங்களை எல்லோருக்கும் ஒரு வாரமாய் காட்டி கொண்டிருப்பாள். இப்படி தொடர்ந்து போட்டு 3 மாதத்தில் அது ஓட்டை போட்டுவிடும். அவள் அம்மாவுக்கு அடுத்து அதை அடைத்து கொடுப்பதுதான் வேலை. இதுவேதான் எல்லா வீடுகளிலும். அதே போல் ஓணம் அன்றுதான் ஞாயர் வீட்டில் எல்லாமே புதிதாயிருக்கும். அடுத்து கிறிஸ்துமஸ், தீபாவளி, பொங்கல் இவைகள் வரும் நாட்கள் மட்டுமே கடனோ உடனோ வாங்கப்பட்டு புதிய துணிகள் வீட்டுக்குள் பிரவேசிக்கும். எது எப்படியோ அந்தந்த பண்டிகை நாட்களில் அந்த வீட்டு தொடர்களில் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாய் அந்த பண்டிகை நடத்தும் வீடுகளில் அரிசி சோடு போடப்பட்டுவிடும். இது எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பையே உருவாக்கி இருக்கும். எங்கள் கூட்டத்தாருடன் 5வது வரை வந்து கொண்டிருந்த நூர்ஜகானை 6வது படிக்க வைக்க அவர்கள் வீடு விரும்பவில்லை. ஆனால் அவள் அழுது அடம் பிடித்து அவர்கள் ஆத்தா வேறு வழியில்லாமல் அனுப்பி வைத்தார். முக்கிய காரணம் 6வதில் மதிய உணவு கிடையாது. அதுவே அவர்கள் தடுத்ததன் காரணம். எங்களோடு 8வது வரை படிக்க வந்தவள் ஒரு முறை கூட மதியம் சாப்பிட்டதா எனக்கு நினைவு இல்லை. நாங்கள் கொண்டு வந்த சாப்பாட்டை கொடுத்தாலும் மறுத்து விடுவாள். அந்த ஒரு மணி நேரம் காணாமல் போய்விடுவாள். எங்களுக்கு ஒரே சந்தேகமாக இருக்கும், எங்கு செல்கிறாள் இவள் என்று. ஒரு நாள் அவசர அவசரமாக சாப்பிட்டு விட்டு அவளை கண்காணிக்க அவளை தொடர்ந்தோம். அவள் எங்களை தாண்டி சிறிது தூரம் சென்றவள் அங்கிருந்த தண்ணீர் தொட்டியில் தண்ணீரை கைகளில் பிடித்து வயிறு முட்டை குடித்துவிட்டு அப்படியே ஒரு திண்டு போல இருந்தது. அதில் மெல்ல வயிற்றை பிடித்து கொண்டு படுத்து கொண்டாள். எங்களுக்கு சப்பென்றாகிவிட்டது, அவ்வளவுதானா என்று. ஆனால் அவள் பசி தாங்காமல் தான் அப்படி சுருண்டு படுத்து கொண்டிருக்கிறாள் என்பதுதான் 10வது தொடரும் போதுதான் உணர்ந்து கொண்டேன். ஆனால் அப்பொழுது அவள் திருமணம் முடித்து கணவன் வீட்டிற்கு போயிருந்தாள். எங்களுடன் பள்ளிக்கு வந்த 2 வருடங்களில் அவள் பார்வை வித்தியாசப்படுவதை நாங்கள் கண்டு கொண்டோம். எதையுமே வியப்புடன் பார்ப்பாள். ஓணானை அடித்து கொண்டு நாங்கள் ஓடுவதை அவள் தடுத்தாள். வேணாண்டா, அது பாட்டுக்கு அது போகட்டும், விடுங்கடா என்று கெஞ்சுவாள். பட்டாம்பூச்சி பறப்பதை உட்கார்ந்து ரசித்து பார்ப்பாள். அடிக்கடி ஏதாவது முணுமுணுத்து கொண்டே இருந்தாள். எங்களுக்கு எதுவும் புரியவில்லை. இப்படி எங்களுடன் நடந்து வரும்போது அடிக்கடி எங்காவது நின்று எதையாவது பார்த்து கொண்டிருப்பாள். நாங்கள் பேசிக்கொண்டே நடந்து சென்று திடீரென திரும்பி பார்த்தால் அவள் எதையோ ஆழ்ந்து பார்த்து கொண்டிருப்பாள். நாங்கள் அங்கிருந்து ஏய் நூர்ஜகான் சத்தம் கேட்டு மெல்ல கை காட்டி அழைத்தால் நாங்கள் 4-5 பேர் ஓடி வந்தோம். என்னவோ ஏதுவென்று அங்க பாரு, அவள் சுட்டி காட்டிய திசையில் பாம்பு ஒன்று மெல்ல நெளிந்து நெளிந்து சென்று கொண்டிருந்தது. எங்களுக்கு கோபம் வந்துவிட்டது. ஸ்கூலுக்கு நேரமாச்சு வா. அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு நடந்தோம். ஆனால் தினமும் அவள் கனவுலகத்தில் நடந்து வருவது போலவே வருவாள். வகுப்பை பொறுத்தவரை அவளுக்கு படிக்கும் பெண் என்று பெயர் இருந்ததால் அவளின் கனவுலகத்தை ஆசிரியர்களால் கண்டுபிடிக்க முடியாமல் போய்விட்டது. அன்று எங்கள் வகுப்பில் தமிழாசிரியர் புது கவிதையோ அல்லது மரபு கவிதையோ சொன்னதாக ஞாபகம்.
சார் என்று நூர்ஜகான் எழுந்தாள். புருவம் உயர தமிழாசிரியர் என்னமா என்று கேட்டார். இவள் படபடவென சில கவிதைகள் சொன்னாள். தமிழாசிரியர் அப்படியே வியந்து இருமா இருமா என்று சொன்னவர் மறுபடி சொல்லுமா என்று கேட்க இவள் நிதானமாக சொன்னார். தமிழாசிரியர் மெல்ல அவள் அருகில் வந்தவர் அவள் தலைமேல் கை வைத்து நல்லா வருவ என்று சொல்லிவிட்டு பெருமூச்சுடன் அந்த பெண் என்ன வாசித்தாள் என்று தெரியுமா? அவர் விளக்கி சொன்னது அன்று எங்களுக்கு புரியவே இல்லை. ஆனால் நூர்ஜகானை பற்றிய மரியாதை மட்டும் எங்களுக்கு வந்துவிட்டது. 8ஆம் வகுப்பில் ஓரிரு மாதங்கள் தான் வந்திருப்பாள். அதற்குள் அவளை திருமணம் செய்து விட்டனர். சிறுவர்களாகிய நாங்கள் எங்கள் பள்ளி தோழியின் திருமணத்தை தள்ளி நின்றுதான் வேடிக்கை பார்த்தோம். மாப்பிள்ளை முகத்தில் சிறிய அரும்பு மீசை அழகாக இருந்ததாகப்பட்டது. அதற்கு பின்பு நான் இறுதி வகுப்பு முடியும் வரை அவளை பார்க்கவே முடியவில்லை. ஒரு நாள் கூட வீட்டுக்கு வந்ததாக தெரியவில்லை. அவர்கள் பெற்றோர்கள் தான் ஏதோ ஒரு நாள் சென்று பார்த்துவிட்டு வந்து எங்கள் வீடுகளில் பெண் நன்றாக இருப்பதாக சொல்வார்கள். அதற்கு பின்பு ஒவ்வொருவராக பணி நிமித்தம் காரணமாக அந்த இடத்தை விட்டு காலி செய்து விட்டோம். மேட்டுப்பாளையத்திலிருந்து எங்கள் ஏஜென்சி சார்பாக காரமடைக்கு வந்த நான் எதோச்சியாக பார்த்தபோது எதிரில் வந்த பெண்ணை எங்கேயோ பார்த்தது போல இருந்தது. சட்டென ஞாபகம் வரவில்லை. உற்று பார்த்த பொழுது நூர்ஜகானை நினைவுக்கு கொண்டு வந்தன. அவள் இடுப்பில் ஒன்றும் கையில் பிடித்து கொண்டு ஒரு சிறுவனும் வயிற்றில் ஒன்றுமாக தென்பட்டார். நூர்ஜகானா அது? எப்படி இப்படி மாறி போனாள்? உடலில் எலும்பின் மேல் போர்த்தப்பட்ட தோல்தான் இருந்தது. வயிறு மட்டும் பெரிய அளவில் உப்பி இருந்தது. நீங்க நூர்ஜகான் தானே? மெல்ல கேட்டேன். ஆமாம் என்றவள் என் முகத்தை சிறிது நேரம் பார்த்து யோசித்தவள், நீ ரமணன் தானே சொல்லிவிட்டு முக மலர்ச்சியுடன், எப்படி இருக்கிற? அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்க? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நான் நல்லா இருக்கிறேன் சொன்னவன் கொஞ்சமும் தயங்காமல் அந்த அவள் இடுப்பில் இருந்த குழந்தையை வாங்கி கொண்டான். வா, ஏதாவது சாப்பிட்டுட்டே பேசலாம் சொன்னவனை, வேண்டாம், எங்க வீட்டுக்காரர் காய்கடை போட்டிருக்கிறார், அவரை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். அப்படியே அவரை காட்டு என்று நானே முன்னோக்கி நடந்தேன். அவள் இதை எதிர்பார்க்கவில்லை. மெதுவாக தயங்கி தயங்கி வந்து கொண்டிருந்தாள். காய்கடையில் கூவி கூவி காய் விற்று கொண்டிருந்தவர் அருகில் சென்றவள், இவன் என் கூட படித்தவன் மெதுவாக அறிமுகப்படுத்தினாள். கூவி கொண்டிருந்தவர் முன்பு நானே சென்று அவர் கையை பிடித்து கொண்டு வணக்கம் பாய் என்றேன். சிறிது நேரம் அப்படியே நின்று கொண்டிருந்தவர் பின்பு புன்சிரிப்பை மெல்ல காட்டவும் எனக்கு தைரியம் வந்தது. பாய் வாங்க பாய், ஏதாவது சாப்பிடலாம் வற்புறுத்தினேன். தயங்கி வியாபார நேரத்தில் என்றவரை ஒரு 5 நிமிஷம்தான் சொல்லிட்டு வாங்க வற்புறுத்தி கையை பிடித்து அழைத்து சென்றவன் ஆளுக்கு ஒரு பப்ஸ் ஆர்டர் செய்தவன் அங்கிருந்த 2 பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்து குழந்தைகளின் கையில் திணித்தேன். இதெல்லாம் வேண்டாம் என்றவளை முறைத்து பார்த்து, ஒரு சகோதரனா கல்யாணத்துக்கு ஒன்றும் செய்ய முடியல, இப்ப பேசாம இரு சொன்னவளை கண்ணில் நீர் பளபளக்க பார்த்தாள். இப்பொழுது அவள் வீட்டுக்காரர் சகஜமாகிவிட்டார். நன்றாக பேசினார். அவளிடமிருந்து விடைபெற 2 மணி நேரம் ஆகிவிட்டது. இப்பொழுது என் மனம் நிறைவாக இருந்தது போல இருந்தது. கண்டிப்பாக அவர்கள் சரியாக சாப்பிடக்கூட வசதி இல்லாமல் இருக்கிறார்கள் என்பது மனசுக்கு புரிந்தது.
அதற்கு பின்பு ஒரு வருடங்கள் ஓடியிருக்கும். மீண்டும் காரமடையில் நூர்ஜகானின் கணவரை சந்தையில் பார்க்கும்போது அன்று பார்த்ததை விட மிகவும் மெலிந்திருந்தார். என்னை பார்த்தவர் ஓடி வந்து என் கையை பிடித்து கொண்டார். கண்களில் பொல பொலவென்று கண்ணீர். நான் அவர் கையை பிடித்து ஏன் அலறீங்க சொன்னவர் தன் கையை அருகே காண்பித்தார். காய்கறிகள் போடப்பட்டு இருந்த சணல் பையின் பக்கத்திலேயே ஒரு கைக்குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. அன்று நூர்ஜகானின் இடுப்பில் இருந்ததும் கையை பிடித்து கொண்டிருந்த சிறுவனும் காய்கறிகளின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். அவள் என்னை விட்டுட்டு போயிட்டா சொல்லிவிட்டு குலுங்க குலுங்க அழுதார். என்னால் தான் அவ போயிட்டா. வரிசையா குழந்தைய பெத்துக்க அவ உடம்பு தாங்காதுன்னு டாக்டர் சொல்லி இருந்தோம். நான் கேட்காம தேம்பி தேம்பி அழுதவரை முதுகில் தட்டி ஆறுதல் படுத்தினேன். சட்டென சாக்கு பையிலிருந்து கட்டி வைத்திருந்த பேப்பர்களை என் கையில் கொடுத்து, அன்னைக்கு உங்களை பார்த்த பிறகு உங்ககிட்ட கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு என்று என் கையில் கொடுத்தார். நான் அனிச்சையாக வாங்கி கொண்டேன். அதை படித்து பார்த்து என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் அடிப்படையில் வியாபாரத்தை தான் தெரிந்து கொண்டிருந்தேன். அதனால் அதை ஒரு தமிழ் ஆசிரியரிடம் கொடுத்து படித்து பார்க்க சொன்னேன். 2 நாள் கழித்து வந்தவர், அற்புதம் அற்புதம், மரபு கவிதைகளும் கட்டுரைகளும் புது கவிதைகளும் அற்புதமான இலக்கியம் மிக நன்றாக எழுதியிருக்கிறார்கள் பாராட்டி கொண்டே இருந்தார். நான் மனதுக்குள் நினைத்து கொண்டேன், இந்த இலக்கியத்தை படைத்த இலக்கணம் மறைந்துவிட்டது. கந்தலாய் காணப்பட்ட அந்த பேப்பர் கட்டை பார்த்தவன் நம்மால் அதை பதிப்பிக்க முடியாவிட்டாலும் புதுப்பிக்க முயற்சிக்க வேண்டும் என்று முடிவு செய்து மகளை அழைத்தான். என்றாள் என்றான்.